இந்த மூணு இடத்துல கிருஷ்ணரும் ராதையும் வாழ்ந்தாங்க அப்படிங்கிறதுக்கான சாட்சிகள் இன்னமும் இந்த இடத்துல இருக்கு. உங்களுக்கு கிருஷ்ணர் பிடிக்கும்னா ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணன்னு கமெண்ட் பண்ணிடுங்க. முதல்ல பிலிப்போக்கார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சதுர வடிவத்தில் ஒரு நீர்த்தேக்கம் இருக்கு. அந்த நீர்த்தேக்கத்தில் தான் அந்த காலத்தில் ராதா தன்னோட மருதாணி கையை கழுவுனாங்களாமா. அதுக்குண்டான ஆதாரம் அந்த தண்ணி கடியில் இன்னமும் சிவப்பு கலரில் மணல் இருக்காமா. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்த சுற்றி ஏகப்பட்ட மருதாணி செடிகள் வந்திருக்காமா. அதை எவ்வளவோ வெட்ட ட்ரை பண்ணியிருக்காங்க, எவ்வளவோ சுத்தம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த மருதாணி செடி திரும்ப திரும்ப வெட்ட வெட்ட வளர்ந்துக்கிட்டே இருக்காமா. அந்த மருதாணி செடியும் தண்ணி கடியில் இருக்கிற அந்த சிவப்பு மண்ணும் இந்த இடத்துல தான் ராதா தன்னோட மருதாணி கையை கழுவுனாங்கன்னு ஒரு சாட்சியாக இருக்கு. ரெண்டாவது, கிருஷ்ணர் சின்ன வயசாக இருக்கும்போது நெய் பானைகளை உடைச்ச இடம் இன்னமும் இருக்கு. அந்த பாறையில் இப்போ கூட நெய் ஊற்றின அச்சுகள் ஏகப்பட்ட இடத்துல இருக்கு. அந்த பாறை எல்லா மக்களும் வந்து வணங்கிட்டு முத்தம் கொடுத்துட்டு எல்லாம் கட்டி பிடிச்சி அந்த இடத்துல விழுந்து வணங்கிட்டு தான் அந்த இடத்தையே கிராஸ் பண்ணி போகிறாங்க. உண்மையாலுமே இந்த பாறை மேலே தான் கிருஷ்ணர் விளையாண்டாரு, அது மேலே தான் நெய்யை ஊத்துறன்னு அந்த ஊர் மக்களெல்லாம் இன்னமும் நம்பிட்டு இருக்காங்க. அந்த இடத்த ரொம்பவே பாதுகாத்து வச்சிருக்காங்க. மூணாவது, ராதாவோட உண்மையான வீடு. பலாயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி ராதா இந்த இடத்துல தான் வாழ்ந்தாங்க. ராதாவோட உடைகளும் ராதாவோட நகைகளும் இன்னமும் அந்த கோயிலுக்குள்ள பத்திரப்படுத்தி வச்சிருக்காங்க. நீங்க எப்போ போனாலும் அதை பார்க்கலாம்.